எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 10 வந்து கேட்டோம். வந்து விருதெல்லாம் உனக்கு கொடுக்க போகிறாங்க, மரியாதையெல்லாம் பாராட்டு விழாவெல்லாம் நடக்க போகுதுன்னு வந்து பியூன் சொன்னார், வந்துருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சரின்னு காலேஜுக்கெல்லாம் போகிறக்கு இன்னும் 2 நாள் இருக்குது, எனக்கு ரெட்டிப்பாக வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு நரேந்திரன் சொல்லியிருந்தாப்புல அப்பா அம்மா கிட்ட. அப்பா அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணியிருந்தாங்க. இனி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பாகம் 11இல் நாம் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. சகுந்தலை வீட்டில் நரேந்திரன். மாமா மாமா, நான் நரேந்திரன் வந்திருக்கேன் மாமா. ஆ வாப்பா. நரேந்திரா, என்ன இந்த பக்கம் ஆச்சரியமா இருக்கு, இந்த பக்கம் வந்ததே இல்லையே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நரேந்திரன், இல்லைங்க, நீங்கள் சந்தையெல்லாம் நிறையா பிடிச்சிட்ருக்கீங்க, ஆண்டி விழா ஏதாவது வந்ததுன்னா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன ஆண்டு விழாவா? ஆ, சந்தையில் கொண்டாடுவாங்கல்ல வருஷம் வருஷம், ஒவ்வொரு ஆண்டுக்கும். ஆ ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் நிறையா சந்தை பிடிச்சி வச்சுருக்கீங்க, ஒவ்வொரு சந்தையிலையும் இந்த மாதிரி விசேஷம் வரும்போது என்கிட்ட சொன்னால் பரவாயில்ல அப்படின்னு தயக்கத்தோடு சொல்ல, அதுக்கு அவங்க மாமா, ஏன் என்ன விஷயம், சந்தையில் இப்போ விழா நடத்தினா உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நரேந்திரன், இல்லை கொஞ்சம் நாடகமெல்லாம் போட வேண்டியது இருக்குது, அது சொன்னீங்கன்னா அந்த விசேஷத்தில் என்னோடய நாடகத்தையும் அரங்கேற்றம் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க மாமா, எதுக்கு இதெல்லாம் சொல்லு, படிக்க வேண்டியது தானே, காலேஜ் போகிற, நல்லா படித்து ஒரு ஆஃபீஸ் உத்தியோக வேலைக்கு போகலாம்ல, நல்ல ஒரு மாமனாராக பார்த்து நல்லா சொத்து பத்து இருக்கிறவங்களா பார்த்து லைஃப்பில் செட்டில் ஆகலாம்ல அப்படின்னு ஆங்கிலம் கலந்து சொன்னார் அவங்க மாமா. அதுக்கு நரேந்திரன், காமெடி பண்ணாதீங்க மாமா, நான் கேட்க வந்தது சந்தையை பிடிச்சி கொடுங்கன்னு தான் கேட்டேன், ஏதாவது விழா நடத்துருக்குன்னு. உன்னை திருத்த முடியாது போப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்போ பியூன் வந்தார். பியூனோட இன்னும் 2-3 பேர் வந்தாங்க. வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. வாப்பா, என்ன இவ்வளோ தூரம்? இன்னைக்கு நரேந்திரனுக்கு பாராட்டு விழா நடத்துகிறாங்க, விருதெல்லாம் கொடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு ஆஃபீஸர் சார் சொன்னார், அதான் வந்தேன், அழைப்பு விடுக்க சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு பியூன் சொன்னார். எது, நரேந்திரனுக்கு பாராட்டு விழாவா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, என்னங்க ஊர் உலகத்துக்கே தெரியுது, உங்களுக்கு தெரியலையா? போஸ்ட்டு முதல் முறையாக கலரில் அடித்து சாதனை படைச்சிருக்காரு, அதுக்காக அங்கே சென்னப்பட்டணத்துலேருந்து எல்லாரும் வந்து விருது கொடுத்து பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்ல நரேந்திரனும் சகுந்தலையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சகுந்தலை, எப்படி இருக்க? பார்த்தா தெரியல, நல்லா தான் இருக்கேன். நீ நல்லா தான் இருக்க, நான் தான் இங்கே நல்லா இல்லை. என்ன சொல்கிற? இங்கே பாரு, வா போன்னெல்லாம் பேசாத, நான் மாமன் தானே. அப்பா நான் மாமான்னு கூப்பிட்றல, நீ என்ன மாமான்னு கூப்பிடணும்ல. ஐயய்ய, ஆசையா பாரு, என்ன விஷயம்னு விஷயத்த சொல்லு. சின்ன வயசாக இருக்கும்போது தேங்காய் பாலெல்லாம் கொடுத்த, இப்போ பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிற இல்லை? ஐயோ மறந்துட்டேன், இரு இரு கொஞ்ச நேரத்தில் கொண்டு வந்துறேன். வா போன்னு பேசாத, மாமான்னு கூப்பிடு. ஐய, நீ என்ன சும்மா சும்மா மாமான்னு கூப்பிட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தா அப்படின்னு அவ கொடுத்தா. என்னது வித்தியாசமா இருக்க? பாயாசம். பாயாசமா? தண்ணி தானே கேட்டேன், தண்ணி கேட்ட எனக்கு பாயாசமே தர அப்படின்னு நரேந்திர சொல்ல, சரி சரி பேசாத, இதை குடிச்சிட்டு பேசாம எந்திரிச்சு அந்த பக்கம் போ. ஏன் என்னாச்சு, சொந்தக்காரனுக்கு இப்படி ஒரு மரியாதையா அப்படின்னு நரேந்திரன் கேட்க, சொந்தக்காரராக இருந்தாலும் அவர் எங்கள் அப்பா, கரெக்டாக பேசணும், அது உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், ஓஹோ இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் எத்தனை நாளைக்கு அப்பாவும் மகளும் கெராக்கி பண்ணுறீங்கன்னு, என்னைக்கா இருந்தாலும் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கத்தானே போகிறேன், அன்னைக்கு இந்த கெராக்கியெல்லாம் எங்கே போகுதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, அதுக்கு சகுந்தலா, ரொம்ப ஆசைதான், ரொம்ப ஆசைப்படாத, அப்பா யாரை சொல்கிறாரோ அவரை தான் கட்டிக்குவேன், உன்னை கட்டிக்குவேன்னு கனவு கண்டுட்டு இருக்காத, அப்புறம் என்ன குத்தம் சொல்லக்கூடாது, எனக்கு எங்கள் அப்பா யாரை கட்டிக்கணும்னு சொல்கிறாரோ அவங்கள தான் கட்டிக்குவேன் அப்படின்னு சகுந்தலா சொல்ல, அதுக்கு நரேந்திரன், ஐயய்யா உனக்கு சுயமாக முடிவெடுக்க தெரியாதா, இன்னும் ஸ்கூல் புள்ள மாதிரி அப்பா பேச்சையே கேட்கணுங்கிற, கல்யாணம் கூட அப்பா பார்க்குற மாப்பிள்ளை தான் கட்டணுங்கிற, இந்தா பாயாசம் நல்லா இருக்கு, அத்தைக்கிட்ட சொல்லு நல்லா இருக்குன்னு சொன்னேன்னு அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை கையை விடு, நீ கையை விடுன்னு சொல்கிறல, ஏன் கையை பிடிச்சிட்டு இருக்க? சகுந்தலை அப்பா, சகுந்தலை என்னாச்சுமா என்ன அப்படின்னு அதட்டுறாரு. சகுந்தலை அதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஓடி போயிடுறா. ஏதோ விளையாட்டு புள்ளத்தனமாக நாடகம் நடத்திட்டு இருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அரசாங்கமே அவனுக்கு விருது கொடுத்து சாதனை படைக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கான். சரி பரவாயில்ல, சரி கலந்துக்கலாம். வரேன் வரேன். ஆமாம், சந்தையில் நீங்கள் முக்கியஸ்தருங்கிறதுனால தான் உங்களுக்கு அழைப்பு நேரடியாக விடுத்து கொடு சொன்னார். அவர் வர முடியலங்கிறனால என்னை வர சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்கலே. விஷயம் யார் சொன்னால் என்னப்பா, விடு, வந்தால் போது. என்னைக்கு? இன்னைக்கு சாயந்தரங்க. ஓஹோ, இன்னைக்கே தானா? ஆ சரி சரி வந்துடலாம், சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. சாயங்கால நேரம், விருது விழா மேடை, பெரிய பெரிய அதிகாரிங்க, நடிகர் நடிகை எல்லாரும் வந்து வாழ்த்துனாங்க, பாராட்டுனாங்க. நரேந்திரனையும் நரேந்திரனுடைய குருவான ராஜேந்திரையும் ரெண்டு பேரையும் பாராட்டி விருது மாலை பாராட்டு புகழாரம் எல்லாம் சூட்டி முடிச்சு நிகழ்ச்சி நிரல் முடிந்து எல்லாரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நரேந்திரனும் அவங்க அம்மா அப்பா எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்ததும் தங்காலம்மா ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிச்சாங்க. வைரநாதன், ஆ ஆ நல்லா சுத்துமா, நல்லா திஷ்டி போகட்டும், இன்னைக்கு நம்ம புள்ள மேலே தான் நல்லா கண்ணு பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தாரு. ஏமா ஏன் அந்த விளக்க அணத்தாம வந்திருக்க? ஏன் அந்த வீட்டில் மட்டும் விளக்க அணத்தாம இருக்கு? வாசல் திறந்தே இருக்கும் போல, நீ வீட்டை பூட்டிட்டு வரலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தங்காலம்மா, இல்லைங்க, நான் கதவை நல்லா பூட்டி லைட்டு போட்டு சாவி கூட பருத்தி பால்காரரு வீட்டில் கொடுத்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா போய் பார்ப்போம் அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா நரேந்திரனுடைய சின்னண்ணன் வந்திருக்காரு. இங்கே பாருங்க, சின்னண்ணன் வந்திருக்காரு, அப்பா அம்மா இங்கே பாருங்க அப்படின்னு சொல்ல, ஆ வைரநாதன், வா வைரவா, எப்போ வந்த? சொல்லவே இல்லை, சொல்லாம கொள்ளாம வந்திருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு தங்காலம்மா எதுவுமே பேசலை. பைரவா சொன்னாரு, இல்லை தம்பியோடைய அவர் பாராட்டு விழாவை கலந்துக்கணும்னு நான் அப்படியே வரலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே தொடர் வண்டி அரை மணி நேரம் நிறுத்திட்டாங்க அங்கேயே, கொஞ்சம் ஒரு ஸ்டாப்பு முன்னாடியே. அதனால் என்னால் கலந்துக்க முடியாமல் போச்சு. தம்பியாரே எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொன்னார். அதுக்கு நரேந்திரா, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க, நீங்கள் ஊர்லேருந்து வந்ததே பெருசாக எனக்கு அது சந்தோஷம். ஆனால் சொல்லவே இல்லையே, திடீர்னு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு நரேந்திரன் கேட்க, அதுக்கு வைரவா சொன்னார், அம்மா கிட்ட சொல்லிவிட்டேன், அம்மா நீங்கள் சொல்லவே இல்லையா சின்னவர்கிட்ட அப்படின்னு சொல்ல, அப்புறம் எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் வைரவா சொன்னார், நான் ஊர்லேருந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன், இனிமேல் இங்கேயே இருக்கலான் இருக்கேன், நீங்கள் பார்த்து எதுவும் எனக்கு வேலை ரெடி பண்ணால் சரி அப்படின்னு சொல்ல, அதுக்கு வைரநாதன், அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷமாகவும் இருக்குது, ஆனால் என்ன வேலை பார்க்குறதுன்னு தான் தெரியல, நீ என்ன வேலை பார்க்க போகிறப்பா அப்படின்னு கேட்க, அதுக்கு நரேந்திரன், அவருக்கு எப்போவுமே பிடிச்சது ஒன்றே ஒன்று வாத்தியார் தான், அவருக்கு படித்த படிப்பு அதுதானே, வாத்தியார் வேலை தான் நீங்கள் வாங்கி தரணும், நாளைக்கே முனிசிபால் ஆஃபீஸில் போய் எழுதி போட்டுருங்க, 15 நாளில் அண்ணாக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு நரேந்திர சொல்ல, என்ன அண்ணே சரிதானே அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர் எதுவும் சொல்லாமல் தம்பியார் சொன்னால் சரிதான் அப்படின்னு இருந்துட்டாரு. அப்போது பருத்தி பால்காரரும் அவங்க வீட்லேயும் 2 பேரும் வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, அடடே வாங்க பருத்தி பால்காரே வாமா, என்ன இந்த நேரத்தில் தூங்கலையானோ நீங்கள் அப்படின்னு கேட்க தங்காளம்மா, அதுக்கு 2 பேரும், இல்லை இல்லை நீங்கள் பாராட்டு விழாவெல்லாம் முடிஞ்சு எப்போ வருவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம், இங்கே பேச்சு சத்தம் கேட்டுதா அதுதான் வந்தோம், உங்கள் சின்ன மகர் வேற வந்து சாவியெல்லாம் கொடுத்து நாங்கள் தங்க வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வைரநாதன், சரி சரி எதுவும் விஷயம் இல்லாமல் வரமாட்டேயேப்பா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அதுக்கு 2 பேரும் தயங்கி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா, நீங்கள் கொஞ்சம் நிலம் வாங்கி கொடுத்தீங்க இல்லையா, அதில் நாங்கள் வீடு கட்டிட்டோம் பாரா, நான் தான் நேற்று கூட போய் பார்த்துட்டு வந்தனே மேஸ்திரிய, எல்லாம் ரெடியாக இருக்குன்னு சொன்னாரே அப்படின்னு வைரநாதன் சொல்ல, தங்காலாமாவும் ஆ நானும் தான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, இந்த மாதத்துலேயே இதுதான் கடைசி முகூர்த்தமா, அதுவும் நல்ல முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாளைக்கு காலையிலேயே பால் காய்ச்சறதா இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு பருத்தி பால்கார் சொல்ல, ஏப்பா நீ வந்து வீடு தேடி அழைப்பு கொடுக்குற அளவுக்கு நாமெல்லாம் மூணாவது மனுஷங்க மாதிரியா பழகியிருக்கோம், வந்தா போகுது நம்ம வீடு அப்படின்னு வைரநாதன் சொல்ல, அதுக்கு நரேந்திரனை பார்த்து ரெண்டு பேரும் பருத்தி பால்காரும் அவங்க வீட்லேயும் வாழ்த்தெல்லாம் சொல்லி பாராட்டி பரிசு கொடுத்தாங்க. நரேந்திரனும் மகிழ்ச்சியோட வாங்கிக்கிட்டான். நாளைக்கு நம்மெல்லாம் பால் காய்ச்சறதுக்கு ரெடியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமாக தூங்கலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு புதுசாக வந்திருக்கிற நீங்களும் வாங்க சின்னவரே அப்படின்னு சொல்ல எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. மீண்டும் அவளும் கவிதையும் பாகம் 12 நாம் கேட்போம். நன்றி.